ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆட்டோமொபைலை பொறுத்த வரைக்கும் ஒரு பைக்காக இருந்தாலும் சரி, காராக இருந்தாலும் சரி, அது வந்து ரசிகர்கள்கிட்ட நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்குது. அந்த பைக்குக்கு, இந்த காருக்கு நல்லா சேல் ஆகிட்டுருக்கு அப்படின்னா அந்த பைக்கையோ காரையோ வந்து தொடர்ந்து வந்து அப்டேட் பண்ணி அடுத்தடுத்த வேர்ஷன்ஸ் வந்து விட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. அப்பாச்சி எடுத்துக்கலாம், பல்சர் எடுத்துக்கலாம், ஹோண்டா சிட்டி Car எடுத்துக்கலாம், இல்லை டொயாட்டோ இன்னோவா Car எடுத்துக்கலாம். இதெல்லாம் வந்து தொடர்ந்து வந்து அப்டேட் பண்ணி வேர்ஷன்ஸ் வந்து வந்துக்கிட்டே தான் இருக்கும். விவேகம் டீசரில் வந்து Thala Ajith வந்து சூப்பரான ஒரு பைக்கில் வருவார். பொதுவாக Ajith அப்படின்னாலே வந்து Car Bike ஸ்டன்ஸ் எல்லாம் வந்து அசால்ட்டாக வந்து பண்ணுவார். அவர் வந்து GSX R750 அப்படிங்கிற பைக்கில் தான் வருவார். அந்த GSX R750ல் 750 அப்படிங்கிறது அந்த பைக்கோட சிசி வந்து மென்ஷன் பண்ணுது. இந்த GSX அப்படிங்கிறது Suzuki யோட ஒரு சீரீஸ். இந்த GSX bike வந்து 1984 வந்து மேனுஃபேக்சரிங் பண்ண ஆரம்பித்து 1985 தான் வந்து சேலுக்கு வந்துச்சு. இந்த Bike வந்து இந்தியாவில் கிடையாது. Thala Ajith ஓட்டின GSX R750 bike வந்து இந்தியாவில் கிடையாது, வெளிநாடுகளில் தான் வந்து கிடைக்குது. இந்தியாவில் பார்த்தோன்னா GSX சீரீஸில் 3 Bike இருக்குது. GSX S1000 cc, S1000 அந்த பைக்கோட பேர். 1000 cc cylinder வந்து அந்த பைக்கில் வந்து இருக்குது. அதோட விலை பார்த்தோம் அப்படின்னா வந்து 11 லட்சத்துக்கும் அதிகமாக வரும். அதிலே GSX S1000F அப்படின்னு ஒரு Bike இருக்குது. அதோட விலை பார்த்தோம் அப்படின்னா அதுவும் வந்து 12 லட்சத்துக்கு மேலே வரும். அடுத்து GSX R1000 அப்படின்னு ஒரு Bike இருக்குது. அதோட விலை பார்த்தோம் அப்படின்னா 19 லட்சத்துக்கும் வரும். 3 பைக்ஸ் மட்டும்தான் வந்து இந்தியாவில் இருக்குது GSX சீரீஸில். நம்ம Thala Ajith ஓட்டுனது வந்து GSX R 750 cc. இந்த Bike வந்து 2015 வந்து அப்டேட் பண்ணாங்க. 1984லேருந்து வரிசையாக வந்து அப்டேட்ஸ் வந்து வந்துக்கிட்டே இருக்குது. Thala Ajith ஓட்டின பைக்கில் வந்து சிறப்பம்சம் என்னென்ன ஸ்பெசிஃபிகேஷன்னு பார்த்தோன்னா சிசி வந்து 750 cc, 4 stroke engine தான் இதில் வந்து யூஸ் பண்ணுறாங்க. இதில் வந்து லிக்விட் கூல்டு வச்சுருக்காங்க. ஃபியூவல் சிஸ்டம் பார்த்தோன்னா Suzuki ஃபியூவல் சிஸ்டம் அப்படின்னு Suzuki யோட தனி வந்து பேட்டன்ட் சிஸ்டம் வந்து யூஸ் பண்ணுறாங்க. இந்த பைக்கில் வந்து ஒரு சூப்பரான விஷயம் என்ன அப்படின்னா இண்டிகேட்டர் பார்த்தீங்க அப்படின்னா Thala Ajith ஓட்டும் பொழுது மிரரில் 2 மிரர்ஸில் வந்து வச்சுருப்பாங்க. அது இன்னும் பைக்குக்கு வந்து சூப்பராக அழகாக இருக்கும். Disc Brake தான், ஃப்ரண்ட்லேயும் Disc Brake யூஸ் பண்ணுறாங்க, பேக்லேயும் வந்து Disc Brake வந்து யூஸ் பண்ணுறாங்க. இந்த பைக்கில் வந்து 6 Speed கியர் பாக்ஸ் வந்து யூஸ் பண்ணுறாங்க. Disc Brake வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் மட்டும் 2 Disc, பேக்கில் வந்து ஒரு Disc. எதுக்காக வந்து ஃப்ரண்ட்டில் வந்து இந்த மாதிரி வந்து 2 Disc வச்சுருக்காங்க அப்படின்னா பெட்டர் வந்து பிரேக்கிங்காக தான். ஏன்னா அந்த Bike வந்து ஒரு 750 cc ஒரு ரேசிங் Bike அப்படிங்கிற பட்சத்தில் Brake அடித்த உடனே நிற்கணும் அப்படிங்கிற காரணத்துக்காக பெட்டர் சேஃப்டிக்காக தான் வந்து 2 Disc வந்து வச்சுருக்காங்க. அதுக்கு எப்படி வந்து ஆயில் வந்து போகும் அப்படின்னா மாஸ்டர் சிலிண்டர் அப்படின்னு ஒன்று வச்சுருப்பாங்க. அந்த மாஸ்டர் சிலிண்டர்லேருந்து 2 பைப் லைன் மூலியமாக வந்து 2 டிஸ்கையும் வந்து கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. இன்னொரு விஷயம், இந்த பைக்கில் வந்து 17 லிட்டர் பெட்ரோல் டேங்க் மட்டும் வந்து 17 லிட்டரில் இருக்குது. அந்த மாதிரி இந்த பைக்கில் வந்து இன்னொரு சிறப்பம்சம் என்ன அப்படின்னா டிரைவிங் மோட்னு ஒரு சிஸ்டம் இருக்குது. அதாவது நம்ம ரோட்டில் வந்து பைக்கை ஓட்டுறப்ப வந்து ஒரு டிரைவ் மோட் வச்சுக்கலாம். Bike வந்து ரொம்பவே ஸ்மூத்தாக வந்து போகும். அதுவே வந்து ஒரு ட்ராக், அதாவது வந்து ஒரு கரடு முரடான பாதையில் வந்து பைக்கை ஓட்டுறோம் அப்படிங்கிற பட்சத்தில் மோடை வந்து சேஞ்ச் பண்ணிட்டோம் அப்படின்னா அதிகமான பவர் கிடைக்கும். ஈஸியாக வந்து Bike வந்து அந்த மாதிரி கரடு முரடான சாலைகளில் வந்து போகிறதுக்கு ஏற்ற மாதிரி அதை வந்து நம்ம ஓட்டிக்கலாம். இந்த பைக்கோட விலை பார்த்தோம் அப்படின்னா 7.5 லட்சத்துக்கும் அதிகமாக கிட்டத்தட்ட ஒரு 8 லட்சம் ரூபாய் வந்து இந்த பைக்கோட விலை வந்து வரும். இந்த வீடியோ பற்றின உங்களது கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற இன்னும் பல சூப்பரான வீடியோக்களை பார்ப்பதற்கு வீடியோக்கு கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணவும். நன்றி.